வணக்கம். பொதுவாக இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு ஒரு சிலர் நிம்மதிக்காக கோயில் குளம்னு சொல்லி அடிக்கடி போயிட்டு வந்து அவங்க நிம்மதியை தேடிக்குவாங்க. இதில் இன்னும் ஒரு சிலர் வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய சின்ன சின்ன அனிமல்ஸ், அதாவது வீட்டு விலங்குகள் வளர்த்து அதை வளர்க்குறதுல வந்து ஒரு நிம்மதியை தேடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து வீட்டில் தோட்டங்கள் சின்ன சின்னதாக செடி கொடி மரங்கள் அமைச்சு அதை வளர்த்து அழகு பார்த்து அதில் ஒரு நிம்மதியை தேடுவாங்க. இன்னும் அதிகபட்சம் பேர் இது மூணையுமே செய்வாங்க, அதில் ஒரு நிம்மதியை தேடுவாங்க. இப்போ என்னைய கேட்டால் இப்போ நம்ம வீட்டில் வந்து இந்த மூணாவது மொதல் வந்து ஒரு நாய் வளர்த்தோம், அது இறந்து போச்சு, அது பிரச்சனை இல்லை, இன்னொரு நாய் வாங்கிக்கலாம் கொஞ்ச நாள் ஆகட்டும். இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் குட்டியாக தோட்டம் அமைச்சு அதுக்கும் நிறையா சிரமங்கள் வந்துச்சு. இப்போ என்னோடய உடல்நிலையும் சரியில்லாமல் போய் அதை கவனிக்க முடியாமல் போச்சு. இப்போ வந்து உடல்நிலை சரியாக ஆய் ஆயிருச்சு, நல்லபடியாக இருக்கேன். தோட்டத்தில் மொதல் வச்சா நம்ம அந்த தோட்டம்லாம் இப்போ எப்படி இருக்குது, இதுக்கு மேலே நம்ம அதை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வாங்க இப்போ இங்கேருந்தே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரோஸ் உங்களுக்கு இந்த ரோஸ் செடி மொதல் இருந்துச்சு, அது உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்கள், நம்ம இல்லாதனால பசங்க தண்ணி ஊற்ற முடியாமல் சரியாக இது பண்ண முடியாமல் மெயின்டைன் பண்ணாமல் விட்டாங்க. நம்ம இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இதுக்கு இது பார்த்துருக்கலாம். ஒன்றும் இல்லை, இனிமேல் வந்து இதை நம்ம கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு சூப்பராக பண்ணுவோம். பாருங்கள், இந்த செடிகளை வளர்க்குறதுக்கு எல்லா விதமான டூல்ஸும் வாங்கியிருந்தேன். வாங்கியிருந்தும் சரியாக மெயின்டைன் பண்ண முடியாமல் போச்சு. இது வந்து பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, மாலைகள்லாம் கட்டுவாங்க பாருங்கள், அந்த ரோஸ் தான் இது. இது கிட்டத்தட்ட வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நல்லா பூ கொடுத்துச்சு. இப்போ அந்த இது மண்ணெல்லாம் டைட் ஆகி போச்சு பாருங்க. மண்ணெல்லாம் சரி பண்ணணும். சரி பண்ணி இன்னும் கொஞ்சம் அதை பரா மராமத்து பார்க்கணும். பழுது பார்த்து விட்டால் தான் இது நல்லா வரும். ஓகே, நிறைய பேர் நம்ம வீடியோவில் அந்த கரும்பு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. நேரடியாகவும் பார்த்து ஒரு சிலர் நீங்கள் சின்ன இதில் காமிச்சிங்கல்ல அந்த கரும்பு என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. இது உங்களுக்கு அந்த பழைய வீடியோவில் பார்த்தா தெரியும். தீபக் வந்து இந்த இடத்துல எப்பா கரும்பு முளைச்சிருச்சுன்னு சொல்லி காட்டுவேன். பாருங்கள் எவ்வளோ அருமையாக அந்த கரும்பு வளர்ந்துருக்குன்னு. என்ன இந்த கரும்பு வந்து இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொதுவாக விலைக்கு வாங்குவோம் பாருங்கள். கா காட்டில் வயல்காடுகளில் விளைக்கக்கூடிய அந்த க கரும்பு வந்து நல்லா மொழியில் நல்லா உயரம் உயரமாக இருக்கும், கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டை குட்டையாக இருக்குது. கண்டிப்பாக இதை கடித்து சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு தெரியல, இது ஏன் குட்டை குட்டையாக வந்துச்சு, ஒருவேளை சத்து பத்தலையா இல்லை மண்ணோட இது வாகு பத்தலையா என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நான் ஆரம்பத்துலேருந்து இந்த கரும்பை வந்து பார்த்திங்கன்னா அந்த சோகையை ஒவ்வொரு இணுக்காக இப்படி இணுங்கி விட்டுருவேன். இப்படி இணுங்கி இணுங்கி வளர்த்துக்கிருந்தேன். இந்த மாதிரி இணுங்கி இணுங்கி வளர்த்துக்கிருந்தேன். இதில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த பக்கம் நல்லா தெரியும். இந்த மாதிரி சைடில் சிம்பு ஏன் வருதுன்னே தெரியல. எல்லா இதுலேயும் பாருங்கள், இங்கே பாருங்கள், நானும் இதை வந்து என்ன பண்ணுவேன்னா இப்படி ஒடிச்சு ஒடிச்சு வளர்த்து பார்த்தேன். எவ்வளோ தான் ஒடிக்கிறது. ஒரு டைமில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு அதை ஒடிச்சு விடவே மனசு இல்லை. இப்போ இது வரைக்கும் ஒடிச்சு விட்டேன், இதுக்கு மேலே ஒடிச்சு விட மனசு இல்லை. என்ன காரணம்னா, தோட்டத்தில் வளர்க்குறவங்கலாம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான க க கரும்பு தட்டை வச்சுருப்பாங்க. அவங்க இதேமாதிரி ஒடிச்சுக்கிட்டா இருக்க முடியும். அப்போ ஏதோ இதில் ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு அதுலேருந்து நான் விட்டுட்டேன். ஏன் அந்த மாதிரி கனவு கனவாக முளைக்குதுன்னு தெரியல. இங்கிட்டு இருக்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், இப்போ இந்த இடமும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. தர்ணிஸ் வந்து அப்போ அஞ்சு தட்டை முளைச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லுவேன். இப்போ அஞ்சு தட்டை இல்லை, அதில் சைட்லேயும் ரெண்டு தட்டை, ரெண்டு நாலு ஆறு ஏழு, மொத்தம் ஏழு தட்டை வந்திருக்கு. மொத்தம் ஏழு தட்டை வந்திருக்கு. இதையுமே நான் சின்ன வயசுலேருந்து அந்த அந்த இலையெல்லாம் வேஸ்ட் இலையெல்லாம் கிள்ளி கிள்ளி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். வளர்ந்து பாருங்கள், இதுவும் மொழி வந்து பக்கம் பக்கமாக இருக்குது. நான் ஆரம்பத்தில் மொதல் எடுத்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது வந்து நம்ம கடித்து சாப்பிட உதவாட்டியும் ஒரு அழகு செடி மாதிரி கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன் இதை முடிஞ்சால் நம்ம மிக்சிலேயோ இதுலையோ அரைச்சி ஜூஸ் மாதிரி எடுத்து கூட சாப்பிட்லாம். ஓகே, அது மொத்தம் வீட்டுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. மொதல் வந்து இருக்கிற லொக்கேஷன் பழைய வீடியோ இருந்தால் காட்டுறேன், இந்த இடம் எவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு, இப்போ எப்படி நல்லா இருக்குன்ட்டு. இதுலேயும் பாருங்கள், அந்த கணு கணுவாக வந்திருக்கும் பாருங்கள். பாருங்கள், கணு கணுவாக வரும். நானும் எவ்வளோ டைம் இதேமாரி வெட்டி வெட்டி இருந்தால் இப்படி வெட்டி வெட்டி விட்டு பார்த்தேன். அது மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ தடவை வெட்டினாலும் சரி வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் இந்த மாதிரி கணு கணுவாக வருதுன்னு தெரியல. இந்த பாருங்க, இந்த சைடு பாருங்கள், இந்த மாதிரி ஏன் கனவு வந்துக்கிட்டே இருக்குன்னு தெரியல. அதனால் நான் இதை இப்போ இணங்கி விடாமல் விட்டுட்டேன். அதுவாக வரட்டும் வர்ற அளவுக்கு அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஓகே, இப்போ இந்த லாஸ்ட்டில் வாங்க. இப்போ இந்த குரோ பேக்கில் வந்து ஒரே ஒரு தக்காளி செடி அதுவாக வளர்ந்து வந்திருக்கு. இந்த பாருங்க, ஒரே ஒரு தக்காளி செடி அதுவாக வளர்ந்து வந்திருக்கு. ரெண்டு பிஞ்சு வச்சிருக்கு, ரெண்டு காய் காய்ச்சிருக்கு. இந்த செடி அதுவாக வளர்ந்துச்சு. இது வந்து நம்ம மொதல் வந்து நிறைய நாற்று போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து கொஞ்சம் காயை காய்ச்சிட்டு அவ சரியான கவனிப்பு இல்லாமல் விட்டாச்சு. அது ஏன் கவனிக்க முடியாமல் விட்டாச்சு, அவங்க ஏன் கவனிக்க விட்டாங்க, நானும் ஒரு சில டைமில் கவனிக்காம விட்டேன்றதை அப்புறமா சொல்கிறேன் இடையில. இந்த மல்லி செடி நீங்கள் முன்னாடி நான் காட்டியிருப்பேன். இந்த மல்லி செடி, அதாவது மல்லிகை பூன்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி அடுக்கு மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மல்லி பூ வந்து இருந்த இருக்கான்னு பார்க்குறேன். இந்த பாருங்க, இன்னும் இது மொக்கா இருக்குது, இன்னும் வ- வளரல, மொக்கா இருக்குது. அடுக்கு மல்லின்னு பார்த்தீங்கன்னா இது எப்படின்னா ஒரு ஒரு இதழ் வராமல் ஒன் பை ஒன்னாக லேயர் லேயராக நிறையா ரோஸ் மாதிரி இருக்கும் அது மலர்ந்துச்சுன்னா. இதில் வந்து எனக்கு என்ன ஒரு மிஸ்டேக்குன்னா, இங்கே பாருங்கள், இந்த கொடி வந்து இங்கே ஆரம்பித்து இங்கே வந்துக்கிட்டே இருக்குது. இது எப்போ பூ பூக்குன்னு தெரியல. இது நம்ம அதேமாதிரி காட்டுகளில் தோட்டங்களில் வளர்க்குறாங்க பாருங்கள், அதெல்லாம் வெட்டி விட்டாங்கன்னா அந்த ஸ்டார்டிங்லேயே அந்த வெட்டி விட்ட இடத்துல சிம்பு விட்டு அங்கேயே பூ விட்டு வரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கே வெட்டி விட்டாலும் சரி நல்லா ஹைட்டாக வந்து அதுக்கப்புறம் நிதானமாக பூ விடுது. அதனால் இந்த செடி எனக்கு பிடிக்கல. இது வந்து கொடி மாதிரி போய்கிட்டே இருக்குது. ஒரு டைமில் இதை பிடுங்கிட்டு அந்த மாதிரி செடி வாங்கி வைக்கலாமான்னு யோசிக்கிறேன். இது ஒரு செடி இருக்குது இந்த இடத்துல.
அதேமாதிரி இங்கே ஒரு செடி இருக்குது. முன்னாடியெல்லாம் வெண்டை வெண்டைக்காய் செடி நம்ம பிடுங்கி குழம்பு வச்சதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வெண்டைக்காய் செடியெல்லாம் அழிஞ்சிருச்சு இப்போ. அப்புறமா கத்திரிக்காய் செடி வச்சோம். இங்கே பாருங்கள், இதில் வந்து பூச்சி, இந்த வெள்ளை பூச்சி தாக்குதல்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளை பூச்சி தாக்கி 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 செடி செத்து ரொம்ப கஷ்டப்பட்டு உயிர் உண்டாக்கி கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளை பூச்சி இதில் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அதுக்கு மருந்து வந்து நிறையா விதமாக நானும் வீ யூடியூப்பில் வீடியோக்கள் பார்த்து அது எப்படி அந்த வெள்ளை பூச்சியை போக்குறதுன்னு சொல்லி ஐடியா பண்ணி நிறைய டெக்னிக் யூஸ் பண்ணி என்ன பண்ணாலும் அந்த பூச்சிகள் அழிய மாட்டேங்குது. முன்னாடியெல்லாம் இந்த பாருங்க, இந்த பூச்சி இந்த தாக்குது பாருங்க இந்த இடத்துல. இது வந்து வெள்ளை பூச்சியாக மாறும். அப்படியே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த பூச்சி மாற மாட்டேங்குது. இப்போ ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் அந்த பிஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கு. ஒன்று ஒன்றா இப்போ தான் சின்ன சின்ன பிஞ்சுகள் விடுது. இந்த இங்கே பிஞ்சு விட்டுருக்கு. இது வந்து அதாவது வயலட் கலர் கத்திரிக்காய் ரெண்டு செடி இருக்குது. இந்த பாருங்க, இங்கே ஒரு பிஞ்சு இருக்கா, வயலட் கலர் கத்திரிக்காய். இது வந்து இந்த நல்லா வயலட்டும் ஒயிட்டும் கலந்த மாதிரி கோடு கோடாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கத்திரிக்காய் செடி இது. இந்த இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்கள். இது இந்த மாதிரி எனக்குள்ளே வந்து கத்திரிக்காய் செடி இந்த மூணு, இது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு டைம் ச செத்துருச்சு. செத்து அதை உயிர் உண்டாக்கி இந்த அளவுக்கு நம்ம மறுபடியும் தலையுது, தலைஞ்சு கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் இங்கனக்குள்ளே வேறு வேறு செடிகள் நிறையா இருந்துச்சு. அது வேறு ஒரு காரணமாக நிறையா இதாயிருச்சு. ஓகே, இந்த பக்கம் கரும்பு. இது பாருங்கள், செவந்தி பூன்னு சொல்லுவாங்க பாருங்கள், மஞ்சள் கலரில் இப்போ தான் அழகாக பூக்குது. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இதிலிருந்து இனிமேல் செடிகள் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து கட் பண்ணி புது செடிகள் உருவாக்கலான் இருக்கேன். இந்த பக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கத்திரிக்காய் செடி வச்சேன். அந்த மூணு கத்திரிக்காய் செடியில் பாருங்கள், இது ஆரம்பத்துலேருந்து இது ரெண்டும் நல்லா வளர்ந்துருச்சு. இதை பாருங்கள், வளரவே இல்லை. ஆரம்பத்துலேருந்து கிட்டத்தட்ட இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே இருக்கும் இந்த செடியெல்லாம் வச்சு. ஆனால் இந்த செடி வளரவே இல்லை. இது நல்லா காய் கொடுத்துச்சு. இதுவுமே அந்த வெள்ளைப்பூச்சி தான். எங்கேருந்து அந்த வெள்ளைப்பூச்சி வருது, எப்படி அழிக்கிறதுன்னு சத்தியமாக தெரியல. யாருக்காவது தெரிஞ்ச ஐடியா சொல்லுங்கள். நானும் அந்த யூடியூப்பில் சொல்லுவாங்க பாருங்கள், நானும் ஒரு ஒரு சில சேனல்லாம் பார்த்தேன். அதில் வந்து என்னென்னா, அந்த வேப்ப எண்ணெய், ஷாம்பு, தண்ணி இதெல்லாம் கலந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்புறம் அந்த வடித்த கஞ்சி, சாப்பாடு வடித்த கஞ்சி, அதை ஸ்ப்ரே பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த அரிசிகள் அழு அதாவது அரிசியெல்லாம் கழுவோம் பாருங்கள், அந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணால் நல்லாயிருக்கும்னாங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து மைதா மாவு, கிழங்கு மாவுலாம் இருக்குது பாருங்க, அதை நல்லா களி மாதிரி கிண்டி நல்லா லூஸ் பண்ணி அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். நான் எல்லாமே பண்ணி பார்த்துட்டேன். சத்தியமாக எதுவுமே எனக்கு சக்ஸஸ் ஆகலை. பூச்சியெல்லாம் கொல்லவே முடியலைங்க. அது வந்துக்கிட்டே இருக்குங்க பாருங்க, எவ்வளோ எவ்வளோ அருமையாக கத்திரிக்காய் காக்கக்கூடிய செடி இந்த பூச்சியினால் செத்து போச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க செடி. இந்த செடி வந்து இதை இது வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு. இதை உயிர் உருவாக்கி கொண்டு வந்தது பெரிய விஷயமா இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு பாருங்கள். ரைட்டு, இந்த செடி இங்கிட்டு இருக்குது. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காய் செடிக்கு அடுத்தாப்புல இது வந்து ஒரு மூலிகை செடி. இதுக்கு பேர் ஆடுதோடா இலைன்னா ஏதோ ஒரு அருமையான மூலிகை செடி. இதை நான் இது வரைக்கும் எதுவும் பயன்படுத்தலை.
அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பிரண்டை அழகாக கொடி விட்டுட்டுருக்கு. ஒரு நாளைக்கு பிரண்டை துவையல் அல்லது பிரண்டை குழம்பு ஏதாவது வைக்கலாம். இங்கே பாருங்க பிரண்டை, இது பிரண்டை வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல வந்து தூதுவளை, தூதுவளை செடி பெருசாக போச்சு. அதை நான் கட் பண்ணி விட்டேன். பெரிய மரம் மாதிரி கொடி மாதிரி ஏறி வீட்டு நிறைய போயிடுச்சு. அதை நான் கட் பண்ணி விட்டேன். இப்போ வந்து கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இப்போ ரெண்டு தொட்டியில் வச்சுருக்கேன் அந்த பிரண்டை. கண்டிப்பாக இதை வந்து ஒரு நாளைக்கு துவையிலோ குழம்போ வைக்கலாம். இது பக்கத்தில் நான் தேவையில்லைன்னு பிடுங்கி போட்டேன் வாடாமல்லி. பிடுங்கி குப்பை மாதிரி போட்டேன், அது வளர்ந்து வந்துருச்சு. ஓகே. அதுக்கப்புறமா இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து லெமன் கிராஸ்ன்னு சொல்கிறாங்க. லெமன் கிராஸ்ன்னு சொல்லி நானும் ஒரு சில டைங்களில் டீ போட்டு பார்த்தேன். ஒன்றும் அந்தளவுக்கு எனக்கு என்னமோ லெமன் ஸ்மெல்லே வரல. இது உண்மையிலே லெமன் கிராஸா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் பூ பூக்குமா லெமன் கிராஸில்? லெமன் கிராஸ் தானே? அது அதேமாதிரி நசுக்கி பார்த்தா அந்த ஸ்மெல் வரும்ன்றாங்க. அந்த ஸ்மெல் வந்த மாதிரி தெரியல. ஒரு நாள் டீ போட்டு பார்த்தோம், அந்த டீலையும் அந்த வாடை வரல, என்னன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, லெமன் கிராஸ்ன்னு சொல்லி அங்கே நர்சரியிலலாம் வாங்கிட்டு வந்தேன். பார்க்கலாம், அதுக்கப்புறம் இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம் நல்லா இருக்கா என்னன்ட்டு. ஓகே, இப்போ இந்த இடத்துல இந்த செடிகள் தாங்க. முன்னாடி தக்காளி செடி எல்லாம் வச்சுருந்தோம், எல்லாம் செத்து போச்சு. இது நான் இல்லாதனால சரியாக பராமரிக்க முடியாம போச்சு. என்னன்னு கேட்டால் பசங்களுக்கு படிப்பு, ஒய்ஃபுக்கு வீட்டு வேலை, அவங்களாம் குறை சொல்ல முடியாது. நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது இதை பார்த்துக்கிருந்தேன். கண்டிப்பாக இனிமேல் வந்து இதை டெவலப் பண்ணலான்னு சொல்லி ஐடியா பண்ணி வச்சுருந்தா கத்தியெல்லாம் வாங்கி வச்சு நிறைய அதுக்கு உண்டான உரங்கள், மண் எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். எல்லாம் ஏற்பாடு பண்ணணும். வீடு நம்ம காம்பவுண்டை ஒட்டி இந்த அளவுக்கு தான் செடி இருக்குது. இது வந்து கிழக்கு பக்கமாக, நம்ம வீட்டோட கிழக்கு பக்கம். வாங்க இங்கிட்டு பார்ப்போம். அப்புறமா இப்படியே நேராக லாஸ்ட்டில் வந்தால் மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட் வந்து இது ரொம்ப சின்ன செடியாக இருந்தால் இந்த அளவுக்கு சின்ன தண்டை தான் இந்த இடத்துல வச்சேன். பாருங்கள் எவ்வளோ தூரம் கொடி அழகாக வளர்ந்து வந்துருச்சுன்னு. இதுலேருந்து கொஞ்சம் பிடிங்கி நான் வீட்லேயும் வச்சுருக்கேன், அதை அப்புறம் காட்டுறேன். அப்புறமா இங்கே பக்கத்தில் வந்து கத்தாழை, கத்தாழை செடி இருக்குது. இந்த கத்தாழை ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, இப்போ தான் வளர்ந்து வருது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டு இருக்கோம். ரோஸ் பக்கத்தில். அவ்வளோதாங்க. இப்போ வந்து இப்போ நமக்கு பின்னாடி வந்து நம்ம எல்லாம் பார்த்தாச்சு. இங்கே வந்து மணி பிளான்ட்டு, பக்கத்தில் கத்தாழை, இந்த கரும்பு, இதுதான் இருக்குது. அப்புறமா இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு உண்மையிலே விவரம் தெரிஞ்சுன்னா இந்த கரும்பு வந்து ஏன் மொழி சிறுசாக வருது, அது ரொம்ப அதாவது கம்மியாக இருக்குது, பெருசாக வராமல். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கத்தில் எல்லாம் கணுவு, இந்த மாதிரி கணுக்கள் ஏன் வருது, இந்த மாதிரி கணுக்கள் அது எவ்வளோ ஒடிச்சு விட்டாலும் மறுபடியும் கூட அந்த இடத்துல சிம்படிச்சு சிம்படிச்சு ஒடியாருது. அப்புறமா கீழே பாருங்கள், இதெல்லாம் நான் பல தடவை வெட்டி விட்டேன். பல தடவை வெட்டி விட்டு மறுபடியும் அது வந்துக்கிட்டே இருக்குது, ஏன்னே தெரியல. எத்தனை தடவை வெட்டினாலும் சிம்படிச்சு வந்துக்கிட்டே இருக்குது. இது எனக்கு நம்ம அந்த கரும்பு தட்டைனா ஒரு சில தோட்டங்களை பார்ப்பேன், கரும்பு அந்த ஒரு தட்டை மட்டும்தான் இருக்கும், சைடில் இந்த மாதிரிலாம் வராது. இது ஏன் இவ்வளோ வருதுன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, அடுத்து என்னன்னு பார்ப்போம்.
இதை பாருங்கள், அங்கே நம்ம செவந்தி பூ சொன்னேன் பாருங்கள், அதுலேருந்து ஒரு செடி நுனியை பிடிங்கிட்டு வந்து வளர்த்தேன். இது இப்போ சின்ன செடியாக பிடிங்கிட்டு வந்து இந்த மாதிரி பிடிங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து நல்ல பூ மொக்கு விட ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து இனிமேல் பெரிய குரோ பேக்கில் வச்சு வளர்க்கணும். இது வந்து துளசி செடி. கிட்டத்தட்ட இதை வச்சு ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு மேலே ஆகும். இதெல்லாம் வந்து தீபக்கும் வர்ஷினியும் சின்ன டப்பாவில் பிடுங்கி பிடுங்கி வச்சு வளர்த்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக எப்படி செட்டப் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டையாக போட்டு சைடில் வச்சு வளர்த்துருக்காங்க. இதுதான் உண்மையில் இன்ன வரைக்கும் எனக்கு என்ன செடினே தெரியல. இது நம்ம ஃப்ரெண்டோட வீட்டில் இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு சின்ன இந்த இவ்வளோ பெரிய பீஸ் கொண்டு வந்து வச்சோம். நல்லா பெரிய செடியாக இருக்குங்க பாருங்கள். உண்மையில் இது என்ன செடினே தெரியல. இந்த இந்த பூவை பாருங்கள், இது என்ன செடினே தெரியல. நல்ல ஒரு இந்த மாதிரி பூவு இருக்குது, என்ன செடினே தெரியல. ஆனால் என்ன யூஸ்ன்னு தெரியல. பார்க்க அழகாக அடர்த்தியாக இருக்குது, அதனால் வளர்த்துட்ருக்கோம். ஓகே, இந்த பக்கம் முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். பக்கத்தில் வந்து இங்கே நம்ம வீட்டில் ஒரு ஓரமாக வந்து இந்த நம்ம யாரோ பேரிச்சம்பழம் சாப்பிட்டு போட்டது வந்து ஒரு சின்ன இதாக வந்துருந்துச்சு. அதை எடுத்து நான் இந்த சின்ன மரமாக அழகு தாவரம் மாதிரி வளர்ப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி கட் பண்ணி வச்சு வளர்க்குறேன். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகும். இப்போ இவ்வளோ தான் வளர்ந்துருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு முன்னாடி வேறு ஒரு செடி இருக்குது. அந்த செடியிலேருந்து ஒரு இணுக்கு பிடிங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது உயிர் வந்துருச்சுன்னா வேறு ஒரு செடியில் மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து குரோட்டன்ஸு, சின்ன செடியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் அழகாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தினமும் நான் வந்து இந்த பக்கம் வந்து நின்று பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். குரோட்டன்ஸு பக்கத்தில் ஒரு திராட்சை செடி வளர்த்து உயிர் பிடிச்சி வச்சுருக்கேன். இதை எடுத்து வேறு ஒரு கொடியில் மாற்றி வைக்கணும். ஒரு ஒரு இதில் வச்சு கொடி மாதிரி ஏற்றி விடணும். இது ஒரு வகையான குரோட்டன்ஸு. இப்போ இந்த குரோட்டன்ஸில் பாருங்கள் எவ்வளோ பூச்சிகள்ங்க பாருங்கள் பாருங்கள். தினமும் இதுக்கு மருந்து அடிச்சுக்கிட்டு தாங்க இருக்கேன். இது ஏன் இவ்வளோ பூச்சி வருதுன்னே இல்லைங்க பாருங்கள், செடியவே அசிங்கமாக வச்சுருக்கு. ஓகே, அந்த உண்மையிலே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த வெள்ளை பூச்சியை அழிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் தயவுசெய்து சொல்லுங்கள். அப்படியே எங்கிட்டு வாங்க. இதையும் முன்னாடி பார்த்துருப்பீங்க நீங்கள் நம்ம பழைய வீடியோவில். இந்த செடி வந்து சின்னதாக ஒரு ஐம்பது ரூபாய்க்கு, அந்த செடி ஐம்பது ரூபா, தொட்டி தொண்ணூறுரூவா வாங்கிட்டு வந்து வச்சது. நல்லா ஹைட்டு, நல்லா ஹைட் ஆயிடுச்சு. எவ்வளோ தூர் விட்டுருக்கு பாருங்க, சூப்பராக வளர்ந்துருச்சு. அதேமாதிரி இங்கே ஒரு செடி, இது கிட்டத்தட்ட என் ஹைட்டே வந்துருச்சு. பார்க்குறதுக்கு உண்மையிலே ஆசையாக இருக்குது. தினமும் காலையில் காலையிலையும் சாயந்தரமும் கொஞ்சம் கொஞ்சம் அரை டப்பா தண்ணி ஊற்றிட்டு இதோட வளர்ச்சியை பார்க்கும்போது மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு நுழைஞ்சோடனே ரெண்டு பக்கமும் இந்த செடி இருக்கும். வீட்டு முன் பக்கமாக பாருங்கள் இந்த கொய்யா செடி. இது வந்து நம்ம காம்பவுண்டுக்கு வெளியில் இருக்குது. இது அதுவாகவே முளைச்சி வந்துச்சு. பாருங்கள் இந்த செடியில் எவ்வளோ பூச்சி இருக்குன்னு, வெள்ளை பூச்சி பார்த்தீங்களா, எவ்வளோ பூச்சி இருக்குன்னு. இங்கே பாருங்க, இந்தா எப்படி இவ்வளோ பூச்சி வருது. இதுக்கெல்லாம் தினமும் மருந்து அடித்தாலும் போயும் தொலைய மாட்டேங்குது. உண்மையிலேங்க வீட்டு தோட்டம் வளர்க்குறது இந்த பூச்சியை நினச்சா வளர்க்கவே ஆசை வர மாட்டேங்குது. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதுக்கு என்ன வைத்தியம் பார்க்குறாங்க, எப்படி வளர்க்குறாங்கன்னே தெரில. சீரியஸாக சொல்கிறேன், இந்த மாதிரி வெள்ளை பூச்சிலாம் வந்துச்சுன்னா வளர்க்குற ஆசையே இருக்காது. அதை உண்மையிலே நான் பல வழியில் ட்ரை பண்ணிட்டு போகவே மாட்டேங்குது. சரி, அப்படியே பார்த்தா நம்ம வீட்டு முன்னாடி ஒரு மருதாணி மரம் இருக்குது, பக்கத்தில் ஒரு செ செவ்வரளி பூச்செடி இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம மாடிக்கு போகலாம். ஆ, இதுதான் நம்ம வீட்டு மொட்டை மாடி. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் முன்பக்கமாக வந்தோடனே இது வந்து கோயில் தெரியுது பாருங்க. இது வந்து காளியம்மன் கோயில். இந்த மொட்டை மாடியில் நிறைய செடிகள் வளர்க்குறதுக்காக நான் ரொம்ப பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் அதான் உடம்புல சரியில்லாதனால என்னால் செடிகள் முன்னாடி வளர்க்க முடியல. முன்னாடி வச்ச செடியை பாருங்கள். முன்னாடி நம்ம ஆரம்பத்தில் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பார்த்தா தெரியும். இந்த மாடி தோட்டத்தில் வந்து இந்த செடி நல்லா இருந்தால் இவ்வளோ தான் இருக்கும். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பன்னீர் கொய்யா செடி வளர்ந்துருச்சு. ஆனால் இது வரைக்கும் மொதல் வந்து பூ விட்டுச்சு, அதுக்கப்புறம் பூவும் விடலை, பிஞ்சும் விடலை, என்னன்னே தெரியல. இங்கே பாருங்கள், இதில் வந்து எவ்வளோ பூ, அந்த பூச்சி வெள்ளை பூச்சி இருக்குன்னு இங்கே வந்து பாருங்கள். பாருங்கள், இந்தா அதை பிடிச்சே காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வெள்ளை பூச்சி நிறையா இருக்குங்க, செடி பூரா இருக்குங்க. இங்கே பாருங்கள், அந்த மாதிரி செடி பூரா இருக்குது. இந்த செடி வந்து அந்த வெள்ளைப்பூச்சி வந்து இந்த செடியோட வளர்ச்சியை உண்மையிலே பாதிக்குது. ஆனால் செடி நல்லா வளர்ந்துருச்சு. அடுத்து வந்து இந்த இடத்துல கொய்யா கண்டு வச்சுருந்தேன், அது சரியாக வரல. இப்போ மாங்கண்டு வச்சுருக்கேன். இப்போ தான் தலை விடுது. மாங்கண்டு வச்சு இப்போ ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும். இப்போ தான் புதுசாக தலை விடுது. இந்த பாருங்க, இது இது சேலுக்கு பூ பூக்குது பாருங்க. பிஞ்சு விட இந்த பிஞ்சே விட்டுருச்சு, சின்னதாக சின்ன சின்ன பூக்கள் விட்டுருக்கு பார்த்தீங்களா, பூக்கள் விட்டுருக்கு. ஆனால் இந்த வயசில் இதை காய் காய்க்க விடக்கூடாது, ஏன்னா இதுக்கு வயசு பத்தாது. பக்கத்தில் மாதுளை. இந்த இந்த பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சின்ன செடியாக இருந்துச்சு, குச்சி மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ பூக்கள் பூக்குதுன்னு. நல்லா அடர்த்தியாக நிறைய சிம்பு வெடிச்சு நல்லா கட்டையாக வந்துருச்சு தூர். அதுக்கு அடுத்தாப்புல கருவேப்பிலை, இதுவுமே ரொம்ப சின்னதாக வளராமல் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக சிம்பு வெடிச்சு பச்சை பசேல்னு எவ்வளோ அருமையாக அந்த கருவேப்பிலை வந்திருக்கு பாருங்கள். எனக்கு பொதுவாக மாடியில் தோட்டம் அமைக்கணுன்ற வெறித்தனம் வந்ததுக்கு காரணமே ஃபஸ்ட்டு கருவேப்பிலை தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சமைக்கும்போது ஒரு சீசனில் கருவேப்பிலை எங்கேயுமே கிடைக்கல, எவ்வளோ ரூபா போட்டாலும் கருவேப்பிலை கிடைக்காதுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அந்த சூழ்நிலையில தான் எனக்கு யோசனை வந்துச்சு, நம்ம நம்மளும் ஒரு மாடி தோட்டத்தில் நமக்கு சுற்றி இடம் இல்லை, மாடி தோட்டத்தில் வேணால் ஒரு சின்னதாக ஒரு கருவேப்பிலை செடி வச்சோம்னா நம்ம இஷ்டத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக எப்பயும் பிடிங்கிக்கலாமேன்னு தோணுச்சு. அந்த இதில் ஏற்பட்ட உதயம் தான் மாடி தோட்டம் அமைக்கணும்னு சொல்லி இந்த அளவுக்கு நம்ம இதை இவ்வளோ தாங்க. இது வந்து என்ன பேக் சைஸுன்னா, இப்போ நம்ம மாடியில் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கிறதுக்கு வந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு சைஸு க்ரோ பேக்கு.
இது இவ்வளோ தாங்க நம்ம மாடி தோட்டம். சைடில் நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய செடிகள். இப்போ நம்ம முன்னாடி வச்சுருந்த எவ்வளோ செடிகள் வச்சுருந்தோமோ அந்த செடி அப்படியே தான் இருக்குது. மேற்கொண்டு அதை என்ன டெவலப் பண்ண முடியல. இனிமேல் கண்டிப்பாக டெவலப் பண்ண போகிறேன். அதுக்கு தான் நிறையா வாங்கி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நம்ம மாடியில் வச்சுருக்க இந்த செடிகள் வந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு சைஸு. நம்ம அந்த காம்பவுண்டுக்கு வெளியில் கீழே வச்சுருக்கோம் பாருங்கள், அது பூரா பன்னெண்டுக்கு பன்னெண்டு, பதினஞ்சுக்கு பதினஞ்சு அந்த மாதிரி சைஸ் கீழே வச்சு வளர்த்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ எதுக்காக போட்டோம்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக நான் இதை ட்ரை பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு செடி வச்சு வளர்க்குறது ஈஸின்னு சொல்கிறாங்க, ஆனால் இவ்வளோ தூரம் ரொம்ப கஷ்டங்க வளர்க்குறது, கஷ்டம், ஆரம்பிக்கிறது கஷ்டம். ஆரம்பிச்சோம்னா நல்லா ஜாலியாக இருக்குது. இதுக்கு நிறைய தடைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு உண்மையிலே எனக்கு வந்து சூழ்நிலை சரியில்லை. ஓகே, இதில் இயற்கையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் தப்பு என்னென்னா, இந்த பூச்சி தாங்க உண்மையிலே செம்ம டென்ஷனை உருவாக்குதுங்க. ஒரு சிலர் ஈஸி, அந்த பூச்சியை உடனே அதை அடிங்க இதை அடிங்க பகாவாக ஓடிடும். நான் நினைக்கிறேன் இவங்கெல்லாம் வந்து பொய் சொல்லிட்டு எதுவும் இந்த கெமிக்கல் வாங்கி அடிக்கிறாங்களோ என்னமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆர்கானிக் முறை ஆர்கானிக் முறைன்னு சொல்லிட்டு வேறு ஏதோ வந்து கெமிக்கல் வாங்கி அடிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த ரோக்கர் அப்படி பண்ணுவாங்க, அது மாதிரி அடிக்கிற மாதிரி தோணுது. சத்தியமாக சொல்கிறேன், நான் எல்லா முயற்சியும் பண்ணிப்பட்டேன், பூச்சி போகலை. உங்களுக்கு தெரிஞ்சால் நல்ல ஐடியா வந்தால் சொல்லுங்கள். ஏன்னு கேட்டால் இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் அந்த கமாண்டாக சொல்லும்போது ஒரு சிலர் அதை பார்க்குறவங்களுக்கு என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் புரிஞ்சுக்குவாங்க. இப்போ இந்த வீடியோ போட்டதுக்கு உண்டான முதல் காரணம் என்னென்னா, இனிமேலாவது கண்டிப்பாக நம்ம கண்டினியூவாக இந்த ஒரு சில மாடி தோட்ட வீடியோக்கள் ஒன்று ஒன்று நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்னலாம் புது புது ஐட்டங்கள் வைக்கிறோம், என்னென்ன செடிகள் வைக்கிறோம், ஏ அதிலேருந்து பிடுங்கி என்ன மாதிரி குழம்புலாம் வைக்கிறோன்ற மாதிரி வீடியோக்கெல்லாம் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். இனிமேல் தொடங்கலாம்னு சொல்லி ஒரு தொடக்கமாக இருக்கட்டும்னு சொல்லி இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் நாளைக்கு நாளை கழிச்சு வரப்போகுது. அந்த கரும்பை வெட்டிடுவோம். அந்த கரும்பை நிறைய பேர் கேட்டாங்க, அதை எப்படி இருக்குது, அந்த கரும்பு எப்படி இருக்குன்னு ரொம்ப பாசமாக கேட்டாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் அந்த கரும்பை வெட்டிட்டோம்னா தெரியாது இல்லையா, அதனால் அந்த இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறதுக்கு அந்த கரும்பை பார்த்துங்க. உண்மையில் நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் மொழி தான் சிறுசாக போச்சு. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. அதுவும் தெரிஞ்சால் தயவுசெய்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் நிறையா டைம் சொல்லிட்டேன். ஓகே, எனக்கு உண்மையிலே இங்கே பாருங்க, ஒவ்வொரு தலைகளாக வந்து அன்றாடம் வந்து முளைக்க முளைக்க அதை பார்க்குறதுல ஒரு சந்தோஷமே வேறு லெவலு. இது மா மாடி தோட்டம் அமைக்கணும், வேறு இடம் இல்லாமல் மாடி தோட்டம் அமைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அமைச்சு பாருங்கள். அதில் ஒரு மன நிம்மதி உண்மையிலே இருக்குது. ஆனால் அந்த பூச்சிகளெல்லாம் சமாளித்து காப்பாற்றி வர்றோம் பாருங்கள், அதாங்க உண்மையிலே திறமை. ஓகே, இப்போ ரொம்ப வெயில் அடிக்குது. கிட்டத்தட்ட மணி ரெண்டு மூணு மணி பக்கம் இருக்கும். நல்ல வெயில். இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம். நான் கொஞ்ச நேரம் அந்த நிழலில் அப்படியே லைட்டாக உட்காந்துட்டு அப்புறம் போகலான் இருக்கேன். அப்பா சிலு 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 சிலுன்னு சூப்பராக இருக்குது. நேச்சுரல் அந்த மாதளம் செடி, கருவேப்பிலை செடி பக்கத்தில் அதோட நிழலில் உட்கார்றது ரொம்ப ச சௌகரியமாக இருக்குது. நல்லா குளு குளுன்னு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஒரு ஆரம்பத்துக்காக தான் அந்த அதாவது மாடி தோட்டத்தை பற்றி ஒரு ஆரம்பத்துக்காக வீடியோ போட்டேன். இனிமேல் இது சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் போடுவோம். உங்களோட சப்போர்ட்டு கண்டிப்பாக வேணும்னு ஆசைப்பட்றேன். Okay, bye.